வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. இப்பெயர்ச்சி ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நடைபெறுகிறது. ராகு கேதுவை நாம் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என அழைக்கிறோம். அக்கிரகங்களுக்கு என தனிப்பட்ட பௌதீக வடிவம் ஏதும் இல்லை. அதனாலேயே அவை சாயா கிரகங்களாகும். ராகுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், கேதுவானவர் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் பெயர்கிறார்கள். ராகுவானவர் உலக விஷயங்களில் அதிக நாட்டத்தை உண்டு பண்ணுவார். பணம், பொருள் இவைகள் மீது ஆசை ஏற்படும். மாறாக கேது கிரகமோ ஆத்ம ஞானத்தை வளர்ப்பார், முக்திக்கு வழி காட்டுவார், தன் நிலையை உணர வைப்பார். இப்போது ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாமா? அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரையில் ராகு ஐந்தாம் இடத்திலும் கேது பதினோராம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். ராகுவின் இந்நிலை ஊக வாணிபத்தில் நாட்டம் ஏற்படுத்தும். இசை கலைத்துறையில் உள்ளோர் ஏற்றம் காணுவர். வியாபாரத்தில் உள்ளோருக்கு இது ஒரு சாதகமான காலமாகும். ஆனால் சில சமயத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் முடிவுகள் தவறாக போகலாம். எனவே முடிவு எடுக்கும் விஷயத்தில் உஷாராக இருக்கவும். அதேபோல் உடல் ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. கேது பதினோராம் இடத்திற்கு நகர்வதால் ஆன்மீக நாட்டம் மிகும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விருப்பங்கள் நிறைவேறும். புனித யாத்திரைகள் இச்சமயம் திட்டமிடலாம். கடும் உழைப்பு உண்டு, தெய்வ நம்பிக்கையும் உண்டு. பின் கேட்பானேன்? ஆனால் பொருளாதாரம் மற்றும் சிறு நெருக்கடியை காட்டலாம். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளும் தெரிகிறது. எனவே உணவு விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கவும். அதேபோல் நெருங்கியவர்களின் அன்புக்கு ஏங்க வேண்டி இருக்கும். நம் மீது இவர்கள் அன்பு காட்ட மாட்டார்களா என்ற ஆதங்கம் மிகும். பரிகாரம்: உங்கள் நட்சத்திர நாளன்று ஒவ்வொரு மாதமும் துர்க்கைக்கு பூஜை செய்யவும். பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகு நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது வசதிகளை பெருக்கும், யாத்திரைகளும் சுகமாகும். இது ஒரு புறம் இருந்தாலும் குடும்ப உறவில் சுமூகம் குறைவே. ஏதோ ஒரு பாதுகாப்பற்ற நிலை இருப்பது போன்ற உணர்வு ஏற்படும்.
இது சில அவசர முடிவுகளை மேற்கொள்ள வைக்கும். அதுவே உங்களுக்கு தீங்காக அமையலாம். கேதுவின் பத்தாம் இட சஞ்சாரம் உங்களுக்கு பல பாடங்களை தேடித்தரும். வாழ்க்கையின் வேதாந்தங்களை புரிந்து கொள்ள வைக்கும். நீங்கள் நண்பர்களிடையே பிரபலம்தான். உங்கள் பின்னால் ஒரு கூட்டமே இருக்கும். உடன் பணிபுரிவோர் கேட்கவே வேண்டாம், ஆதரவு கரம் நீட்டுவர். இத்தனை இருந்தும் என்ன, சதா ஏதாவது ஒரு பிரச்சனையை மனம் அசை போட்டுக்கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கும். பரிகாரம்: ராகு பகவானுக்கு ஹோமம் செய்யவும். பார்க்க W W W dot AstroVed dot com. மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ராகு மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இது மிகுந்த தைரியத்தை வழங்கும். இது நாள் வரை தடைப்பட்டு வந்த காரியங்களில் முன்னேற்றம் தெரியும். சிலருக்கு இடமாற்றம் கூட ஏற்படலாம். மொத்தத்தில் இது ஒரு நல்ல மாற்றத்தையே கொண்டு வரும். உடன் பிறந்தோருடன் சற்று அனுசரணை குறையலாம். அவர்களுடன் விவகாரங்களை குறைத்துக் கொள்ளவும். கேதுவின் சஞ்சாரம் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால் வீண் விவாதங்களும் விமர்சனங்களும் தலை காட்டும். அதில் உங்கள் தலையை நுழைக்காமல் இருப்பது தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். பரிகாரம்: ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை கணபதி பூஜை செய்யவும். பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த கடக ராசி நேயர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் நடைபெறும். எதிர்பாராத இடத்திலிருந்து பணவரவு உண்டாகலாம். உங்களது பேச்சு திறமையை வளர்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது. சிலருக்கு கண் உபாதைகள் தோன்றலாம். எனவே வெகு நேரம் விழித்திருப்பதை தவிர்க்கவும். விரைவில் கோபம் வரக்கூடிய காலம் இது. எனவே அனாவசிய பேச்சுக்களை தவிர்க்கவும். அது உங்களது கௌரவத்தையே அசைத்து பார்க்கலாம். கேது கிரகம் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடும். இதனால் எடுத்த காரியங்களில் தடைகள் உண்டாகலாம். வீண் சர்ச்சைகள் இருந்தால் அதிலிருந்து ஒதுங்கி இருக்கவும். சிலருக்கு இக்காலகட்டம் மனமாற்றம், சுய அலசல் இவைகள் மூலம் ஆன்மீக ஈடுபாட்டை கொண்டு வரும். பரிகாரம்: ராகு கேது பகவானுக்கு ஹோமம் செய்யவும். பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் உங்கள் ராசியிலேயே இருக்கும். எதிலும் முன் நிற்க வேண்டும் என்ற போராட்ட எண்ணம் மிகும். துணிச்சலான முடிவுகளை மேற்கொள்ள முடியும் இக்காலகட்டத்தில். பிரயாணங்களும் அதிகம்தான். ஆனால் அவை லாபகரமானவை. வாய்ப்புகள் வந்து குவியும். நீங்கள்தான் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி வாய்ப்பை நழுவ விடாமல் இருக்க வேண்டும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என நடந்து கொள்ளவும். அதிக வேலைப்பளுவும் அலைச்சலும் தேக சௌரியத்தை குறைக்கலாம். எனவே உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தவும்.
உங்கள் ராசிக்கு கேதுவின் சஞ்சாரம் ஏழாம் இடத்தில் நடைபெறும். மற்றவர்களை பற்றி நன்கு அறிந்து கொள்ள இது சரியான தருணமாகும். வாழ்க்கை துணையுடன் நல்லுறவு பேணுவது சிரமமாகி போகும். சொந்த வாழ்க்கை கொஞ்சம் ஆட்டம் காட்டும். எனவே வாழ்க்கை துணை மீது அக்கறை செலுத்தவும். பரிகாரம்: ராகு கேது பகவானுக்கு ஹோமம் செய்யவும். பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் பன்னிரெண்டாம் இடத்தில் நடைபெறுகிறது. அயல்நாட்டு பிரயாணங்கள் உங்களை அழைக்கிறது. எனவே அதற்கான திட்டங்கள் நீங்கள் தீட்டலாம். அதே நேரத்தில் என்னதான் கடுமையாக உழைத்தாலும் செய்த வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்குமா என்று பார்த்தால் அது சந்தேகமே. அதோடு மட்டும் இல்லாமல் சிலருக்கு அபாண்ட பழிகளும் வந்து சேரும். அது எதிர்காலத்தை பாதிக்கக்கூடும். மனக்குழப்பங்களும் அதிகம்தான். அது தவறான முடிவுகளை மேற்கொள்ள வைக்கும். நித்திரை குறைவு தெரிகிறது. துர்சொப்பனங்களும் தொல்லைகளை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு கேது ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் கடன்களை விரைந்து செலுத்த முடியும். எதிரிகளை வீழ்த்தும் யுக்திகள் உதயமாகும். தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் தெரிகிறது. எனவே அதற்கு சில தடுப்பு முறைகளை நீங்கள் கையாளலாம். பரிகாரம்: ராகு பகவானுக்கும் துர்கைக்கும் ஹோமம் செய்வது நல்லது. பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் தங்கள் ராசியிலிருந்து பதினோராம் இடத்தில் இருக்கும். சமயோஜித புத்தியும் லாபமும் பெறக்கூடிய காலம் இது. கௌரவம், அந்தஸ்து இவைகள் காப்பாற்றிக் கொள்ளப்படும். புதிய நட்புகள் உருவாகும். அதனால் ஆதாயமும் உண்டு. இவ்வளவு இருந்த போதிலும் திருப்தி இராது. கேதுவின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்தில் நடைபெறும். இது ஆன்மீக காரியங்களில் நாட்டத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வைக்கும். ஊக வாணிபத்தை கைவிடவும். மேல் அதிகாரிகளின் அனுசரணையை பெற முடியும் இக்காலகட்டத்தில். பரிகாரம்: ஒவ்வொரு மாதமும் கணபதி பூஜை செய்யவும். பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த விருச்சிக ராசினியர்களே, தங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் பத்தாம் இடத்தில் இருக்கும். இது உழைப்பிற்கு வழிவகுக்கும். மதிநுட்பம் மிகும். உங்களது அணுகுமுறையே சாமர்த்தியம் மிகுந்ததாக இருக்கும். இலக்கினை நோக்கி பயணிக்க முடியும் இக்காலகட்டத்தில். வெகு தூர பிரயாணங்களுக்கு இடமுண்டு. ஆனால் இவ்வகையான நற்பலன்கள் இருந்தாலும் எதிரிகளால் தொந்தரவுகள் உண்டு.
பெற்றோர்களை பொறுத்தவரையில் மருத்துவ செலவுகள் கூடும். கேதுவின் சஞ்சாரம் நாலாம் இடத்தில் இருக்கும். வாழ்க்கையின் யதார்த்தங்களை புரிந்து கொள்வதற்கும் ஆன்மீக பயிற்சிகள் மேற்கொள்வதற்கும் இது உகந்த காலமாகும். வீட்டில் வசதி குறைவு ஏற்படலாம். சொத்து விவகாரங்கள் தலை காட்டும். தாயாரின் உடல்நிலையில் சற்று அக்கறை செலுத்தவும். பரிகாரம்: கணபதி ஹோமம் செய்வது மிகவும் நல்லது. பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த தனுர் ராசி நேயர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும். அயல் நாட்டவரின் சிநேகம் கிடைக்கக்கூடும். ஆனால் நல்லது கெட்டது காண்பது சிரமம். ஒரு மாயையான தோற்றத்தை கண்டு ஏமாற்றம் அடையலாம். தேவையான நேரத்தில் பெரியோர்களின் ஆதரவும் வழிகாட்டுதலும் இல்லாமல் போகலாம். கேதுவின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் நடைபெறுகிறது. இது வெற்றிக்கு வழிவகுக்கும். பயபக்தி மிகும், ஆன்மீக நாட்டம் உண்டாகும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உடன் பிறந்தோருடன் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடும். பரிகாரம்: மாதந்தோறும் துர்கா பூஜை செய்வது மிகவும் நல்லது. பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு இக்காலகட்டத்தில் வழி உண்டு. இது பாரம்பரிய சொத்துக்கள் மூலமாகவும் இருக்கலாம். ஆனால் எதிர்காலம் பற்றி ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். இதனால் சில தவறான முடிவுகளும் இருக்கலாம். அது உங்கள் நலனுக்கு எதிராகும். நண்பர்களுடனும் நெருங்கியவர்களுடனும் நல்லுறவு பேணுவது சற்று சிரமமாகும். கேதுவின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் நிகழும். இது முயற்சிகளில் தாமதத்தை ஏற்படுத்தும். செலவுகள் அதிகரிக்கும். குடும்ப விவகாரங்களில் சிரமங்களை கொண்டு வரும். அகால போஜனம் இருக்கலாம். இது தேக ஆரோக்கியத்தை பாதிக்கும். எனவே உணவு விஷயத்தில் அதிக அக்கறை செலுத்தவும். பல் உபாதைகளில் இருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும். பரிகாரம்: ராகு கேதுவுக்கு ஹோமம் செய்யவும். பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் ஏழாம் இடத்தில் இருக்கும். தன்னாதிக்கம் மிகும். வியாபாரத்தில் வெற்றி பெறலாம். ஆனால் அதற்கு கடின உழைப்பு தேவை. இந்த காலகட்டத்தில் அனாவசியமாக விரோதங்களை சம்பாதிக்க நேரலாம். சுற்றத்தாராலும் சில இடர்பாடுகள் உண்டு. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் அக்கறை தேவை.
வீண் விவாதங்களை செய்ய மனம் உந்தப்படும். அதனை தவிர்க்கலாம். கேதுவானவர் உங்கள் ராசியில் சஞ்சரிப்பார். இது ஆன்மீக ஈடுபாட்டை அதிகப்படுத்தும். வேதாந்தம் அவ்வளவு சுலபமாக வராது. சிறு சிறு விஷயங்களாக அனாவசிய கவலைப்பட்டு அதனால் தேக அசௌகரியங்கள் உண்டாகி அதன் பின்னே வேதாந்த எண்ணங்கள் உதயமாகும். இருந்தபோதிலும் இதனால் உங்களது மனம் ஸ்திரப்படக்கூடும். ஒரு வகையாய் கடமையை செய்ய முடியும். பரிகாரம்: ராகு கேதுவுக்கு ஹோமம் செய்யவும். பார்க்க W W W dot AstroVed dot com. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்கள் ராசியை பொறுத்தவரையில் ராகுவின் சஞ்சாரம் ஆறாம் இடத்தில் நிகழும். இதனால் எதிரிகளின் சூழ்ச்சிகளை உங்களால் எளிதாக முறியடிக்க முடியும். பாரம்பரிய சொத்துக்களாலும் ஆதாயம் உண்டாகும். ராகு ஆறாம் இடத்தில் இருந்தால் யானைக்கு இணையான பலம் கிடைக்கும். கடுமையான சூழல்களையும் எளிதாக சமாளிக்க முடியும். அதே சமயத்தில் தேக சௌக்கியத்திற்காக சில தற்காப்பு முறைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. நெடுதூர பிரயாணங்களுக்கு நீங்களே வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். கேது பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது ரகசிய சாஸ்திரத்தில் நம்பிக்கையை வலுக்க வைக்கும். ஆலய வழிபாடுக்கும் வழிவகுக்கும். மத சார்புடைய செலவினங்களும் உண்டாகலாம். கடன் கொடுத்தவர்கள் நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். எனவே மாதாந்திர தவணைகளை முறையாக செலுத்தி வருவது நல்லது. பரிகாரம்: கணபதி ஹோமம் செய்வது மிகவும் நல்லது. பார்க்க W W W dot AstroVed dot com.